நெல் சாகுபடி அனுபவங்கள் திருப்பதிசாரம் U கோலப்பன் அவர்களுடன் நேர்முகம் கேட்கலாம். குமரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ பலவிதமான நெல் ரகங்கள் நெல் சாகுபடி பார்த்தீங்கன்னா இப்போ கன்னிப்பூ, கும்பப்பூ ரெண்டு பருவம் இருக்குது. ஒவ்வொரு பருவத்திலையும் அதுக்கு ஏற்ற மாதிரியான நெல் சாகுபடி நுட்பங்களை கையாண்டோம் அப்படின்னா நெல் சாகுபடியை ஒரு சிறந்த முறையில் செய்ய முடியும். அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பதி சாரத்தில் இருக்கக்கூடிய வேளாண் அறிவியல் நிலையத்தின் சார்பாக பலவிதமான முகாம்களாக இருந்தாலும் சரி, வயல்வெளி ஆய்வுகளாக இருந்தாலும் சரி, அதன் மூலம் கிடைக்கக்கூடிய அனுபவத்தின் பேரில் கிடைக்கக்கூடிய நெல்களை வந்து பரிந்துரைக்கிறாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது நீங்கள் வந்து ரொம்ப வருட அனுபவம் உங்களுக்கு இருக்குது. அதாவது காலகாலமாக தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டேன் ஐயா. உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
அதாவது எத்தனை வருஷமாக நெல் சாகுபடியில் ஈடுபாடோடு இருக்கீங்க ஐயா?
நான் சுமார் ஒரு ஐம்பத்தஞ்சு வருஷமாட்டு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கேன். நெல் சாகுபடியில் ஐம்பது பதினாறு, ஐம்பது இருபத்தொன்னு ஒரு புது ரகம் இப்போ வந்திருக்கு. அது போலவே திருப்பி சாரம் மூணு, திருப்பி சாரம் அஞ்சு. பழைய நாட்டு நெல் சம்பா, கட்டி சம்பான்னு சொல்லுவாங்க, அதுவும் பயிர் வச்சுட்ருக்கேன். இப்போ அரசாங்கத்தில் ரெக்கமெண்ட் பண்ண பழைய நெல்லான ரெண்டாம் போகத்துக்கு கொச்சி சம்பான்னு ஒரு நெல் தந்திருக்காங்க, அதுவும் பயிர் வச்சுருக்கேன். பழைய காலத்தில் செலவு குறைவு, வீட்டில் நாலு லேபர் ரொம்ப கிடைக்கும், இப்போ கிடைக்காது. இப்போ உற்பத்தி செலவு வந்து கூடுதல். அதனால் ஆராய்ச்சி பண்ண வந்து ஐம்பது பதினாறு, ஐம்பது இருபத்தொன்று, டிபிஎஸ் மூணு, டிபிஎஸ் அஞ்சு பயிர் வச்சாதான் விவசாயிக்கு கட்டும்.
ம்
அதே இப்போ கட்ட மாட்டோங்க. ஒரு ஏக்கர் பயிர் வைக்க கிட்டத்தட்ட முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே செலவழி.
ஓ
அதனால் பழைய ரகத்தை போட்டால் நமக்கு ஈடு வந்து நமக்கு ரொம்ப கிடைக்காது. சிஆர் தௌசண்ட் நைன் ஒரு நெல் வந்து அது ஒரு ஒன்றரை மேனி ரெண்டு மேனி அடிக்கும். ஏக்கருக்கு ரெண்டாயிரம் கிலோ வேறு அடிக்கும். வெள்ளை செந்தி வாசனமுண்டான் வல்லர்க்கம்லாம் மேனி வேறு போகாது, அரை வீதம் முக்கால் வீதம் தான் போகும். இப்போ மார்க்கெட்டிங் கிடையாது. அதெல்லாம் இப்போ உள்ள நெல்லு தான் மார்க்கெட்டிங், அப்போ உள்ள நெல் மார்க்கெட்டிங் கிடையாது. இப்போ உள்ள செலவுக்கும் நமக்கு கட்டுப்படி ஆகும்னாக்கா புது ரகத்தை தான் நம்ம பயிர் வைக்க வேண்டியிருக்கு.
அந்த மாதிரி தான் தேர்ந்தெடுக்கிறதுனாலே நமக்கு ஒரு லாபகரமாக தொழில் ரீதியாக, அதாவது வருமானத்துக்கும் ஒரு வழி ஏற்படும் அப்படின்னு சொல்கிறீங்க.
லாபகரத்துக்கு இல்லை, விவசாயி இதை விட்டுட்டு வெளியே போக முடியாது. ஒன்று இது வந்து நம்ம கையில் பிடிக்காம போகும். மேனி விளைஞ்சாலும் நமக்கு கொஞ்சம் இப்போ மார்க்கெட்டில் கொஞ்சம் விலை இருக்குது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ரூபா, ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா ஓப்பன் மார்க்கெட்டில் இருக்குது. கவர்மெண்ட்டில் இருபத்தி நாலு ரூபா கிலோவுக்கு கொடுக்கலாம். அதனால் நமக்கு ஒரு ரூபா அளவில் நமக்கு கட்டுப்படி ஆகும்.
நெல் சாகுபடி அனுபவத்தை பற்றி பார்க்கும்போது இப்போ நெல் நடவு பண்ணுறோம் அப்படின்னா அந்த நிலத்தை எப்படி தயார்படுத்துவீங்க?
வயல் அறுத்தோடனே இப்போ பங்குனி சித்திரை மாதத்தில் வந்து பூமி காயும். காஞ்சோடனே இப்போ கோடை மழை வந்தோடனே நாங்கள் வயலில் தக்க பூண்டு செனப்பு இந்த மாதிரி உள்ள வித்தை விதைப்போம். மாடு இருக்கக்கூடிய ஆள் இயற்கை சாணாங்கியை கொண்டு போடுவா. மற்ற ஆள் சில ஆள் வந்து ஆட்டுக்கடை போடுவாங்க. பண்ட காலத்தில் போட்டவங்க ஆட்டுக்கடை, இப்போ ஆடும் கிடையாது. சில ஆள் போடுவா, வரக்கூடிய ஆடை வச்சு ஆடு போடுவா.
வெளி ஊர்கள்லேருந்து கூட சில பேர் கொண்டு கொண்டு போடுறாங்க இல்லையா?
ஆமாம், முன்னால் மாதிரி நிறைய வரல.
மண்
இப்போ குறிப்பிட்ட முன்னால் பத்து பேர் வந்தால் இப்போ ரெண்டு பேர் தான் வர. அவங்களும் இந்த விட்டு இந்த தொழிலை விட்டுட்டு வெளியே போயிட்டா. இப்போ சில விவசாயி தக்க பூண்டு செனப்பு போடுவா. இது தக்க பூண்டு செனப்பு ஒரு கிலோ வந்து நூறுரூவாய்க்கு மேலே ஆகும் தக்க பூண்டு செனப்புலாம். இது நம்ம டிஸ்ட்ரிக்ட்லும் கிடையாது, திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்லும் கிடையாது. இது நம்ம செங்கல்பட்டு அங்கங்கிறதுலாம் வாங்கிட்டு வந்து தான் ஆர்டர் கொடுத்து, ஆன்லைனில் ஆர்டர் கொடுத்து அவங்களுக்கு பணம் அனுப்பணும் போது எங்களுக்கு அனுப்பி விடுவாங்க. ஏன்னா இது வயிற்றில் வந்து உரச்சத்து கிடையாது, அதனால் நாங்கள் இதை போடும். ஏஓலாம் வந்து அறிவுரை கூறுவாங்க.
சூடாமோனாஸ் போடு, அது ஒரு நுண்ணூட்டம் போடு அப்படின்னு சொன்னதுனால ப வயலில் கொஞ்சம் ஒரு உரச்சத்து இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் பழைய மாதிரி உள்ள உரச்சத்து கிடையாது. அதுக்கு வந்து இப்போ நாங்கள் தக்க பூண்டி சணப்பெல்லாம் போட்டுட்ருக்கோம்.
கோடை உழவின் முக்கியத்துவம் என்னையா?
உழவு கோடை உழவு ரெண்டு முதல்ல ரெண்டு உழவு விழுவோம். அது ஒரு வரப்பெல்லாம் வா வாங்கி போட்டுட்டு ரெண்டாவது ரெண்டு உழவு விழுவோம். அது பிறகு ஒரு ஒரு வாரம் கழிஞ்சு இந்த தொடியெல்லாம் கொஞ்சம் நல்ல கண்ணு அழுகின உடனே மூணாவது ரெண்டு உழவு உழுது வயலை நிரப்பாக்கிறதுக்கிட்ட டில்லர் வச்சு மரம் அடிப்போம். மரம் அடிப்போம்னு இங்கே நம்ம மாவட்டம் சொல்லுவோம். வயலை சீராக்கிட்டு அது போய் நாற்று போட்டு நடுவோம். இல்லை கோடை உழவு உழவுனால அந்த பூமியில் உள்ள பூச்சிலாம் செத்து போகும்.
அப்படிதான்
ரெண்டு உழவு உழவுனால அந்த மண்ணும் நல்லா இருக்கும். இப்போ தண்ணியும் நம்ம பாய்ச்சும் போது நமக்கு தண்ணி ரொம்ப தேவைப்படாது, குறையும்.
குறையும். அது மட்டும் இல்லாமல் அடுத்து போடக்கூடிய விதைகளும் வீரியமாக வளரும். இப்போ நடவு பண்ணும்போது இப்போ கன்னிப்பூ, கும்பப்பூ ரெண்டு பருவம் இருக்குது. ரெண்டு பருவத்துலேயும் என்ன மாதிரி ஒரே நெல் ரகங்கள் தான் தேர்ந்தெடுக்கிறீங்களா, இல்லை வேற வேற நெல் ரகங்களை?
இந்த கன்னிப்பூவில் வந்து ஏஎஸ்டி பதினாறு, ஏஎஸ்டி இருபத்தொன்று, அது போலவே டிபிஎஸ் அஞ்சுன்னு ஒரு ரகம் இருக்குது. இது வந்து மழை வந்தாலும் கீழே சாயாது. அதனால் இப்போ விவசாயிலாம் டிபிஎஸ் அஞ்சு நெல்லை நடுவான் கன்னிப்பூ.
அதாவது திருப்பதி சாரம் ஐந்து, நம்ம திருப்பதி சார வேளாண் அறிவியல் நிலையம் சார்பாக கண்டுபிடிச்ச ஒரு ரகம்.
திருப்பி சாரம் ஐந்து.
அது வந்து பல மாவட்டங்களில் கூட வளர்க்குறாங்களே.
ஆமாம்,
என்ன காரணம் அப்படின்னா, மழை நேரங்களில் பொதுவாக வந்து நெல்மணிகள் வந்து அப்படியே சாயக்கூடிய தன்மை இருக்கும். இது வந்து சாயாது அப்படிங்கிறதுக்காக எல்லா மாவட்டத்திலையும் வாங்கி விதைக்கிறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம்.
அது வந்து நல்ல ஈல்டும் இருக்குது. அது டிபிஎஸ் அஞ்சு வந்து நல்ல ஐம்பது பதினாறு போகிற நல்ல ஈல்டு இருக்கக்கூடிய ரகம் வந்து டிபிஎஸ் அஞ்சு. அது நம்ம மாவட்டங்காட்டி ம மற்ற மாவட்டங்களில் இது அங்கே கூடுதலாட்டி ஈல்டு இருக்குது.
ஓ சரி சரி,
விளைச்சல் கூடுதலாக இருக்கனால எல்லோரும் அது வாங்க டிமாண்ட் இருக்குது.
நல்லா டிமாண்ட் இருக்கு. சரி, இப்போ உழுத பிறகு அதை வந்து எப்படி முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா வேப்பங்குலை, புங்கங்குலை, அப்புறமா நம்ம சீலாந்தி குலை, அதாவது பூவரசு குலை, இதெல்லாம் போட்டு நல்லா போட்டு மடக்கி உழுது அதை வந்து ஒரு அருமையாக நல்ல ஒரு பொல பொழப்பாக்கி அதை வந்து மாடை கட்டி சொன்ன மாதிரி மரம் அடிக்கிறது. இப்படி அடித்த பிறகு தான் கொடுத்தோம். இப்போ எல்லாம் அதை பார்க்குறது ரொம்ப அரிதாக இருக்குது. வித்தியாசம் என்ன?
அது வித்தியாசம்னா அதுக்குள்ள லேபர் சார்ஜ் கிடைக்காது. நமக்கு கொலையை வெட்டிட்டு போடணும்னாக்கா இப்போ ஆயிரம் ரூபா சம்பளம் இருக்குது. மரம் இல்லை. முன்னால் வயல் கரையிலெல்லாம் மரம் வச்சுருப்போம். அப்போ அது வந்து லேபர் சார்ஜ் கூடு, கொலையும் இல்லை. அதை பயிர் வைக்கும்போது விவசாயி கட்டுப்படி ஆகாது. அதுக்கு வந்து தான் தக்க புண்டு சணப்பு நாங்கள் பிடிச்சி விதைச்சி அது ஏக்கருக்கு பதினஞ்சு கிலோ இருபது கிலோ வச்சு விதைச்சா நம்ம வயல் நிறைக்க கொலை கிடைக்கும். அது தாராளமாக ஐநூறு கிலோ கொலையெல்லாம் கிடைக்கும். அதனால் நாங்கள் அதை விதைச்சிட்ருக்கோம்.
சரி, விதைப்பு எப்படி? நேரடி விதைப்பா இல்லை திருந்திய நெல் சாகுபடி முறையா?
நேரடி விதைப்பு உங்களுக்கு முன்னால் வந்து நேரடி விதைப்பில் நல்லா தான் இருந்தது. இப்போ நேரடி விதைப்பு விதைக்க முடியாது. ஏன்னாக்கா களை பிடிக்கும். களை பிடிச்சிட்டாக்கா அது களை பறிக்கிறதுக்கு இப்போ உள்ள ஆட்கள் கிடையாது. அப்போ அதில் களை பிடிச்சானாக்கா நமக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. விவசாயத்தில் ஒன்றுமே பண்ண முடியாது. அதோடு கை நடவு நட்டால் நம்மளே கொஞ்சம் கொஞ்சம் பறிச்சிடலாம். களை மேக்சிமம் வராது. களை கொல்லி அதெல்லாம் இருக்கிறனால களை வராது. நேரடி விதைப்பில் வந்தாக்கா களை நிறைய வரும்.
இப்போ சமீபத்தில் ஆட்களுடைய பற்றாக்குறை இருக்கிறதுன்னு காரணமாக நம்ம வந்து திருந்திய நெல் சாகுபடி முறையை கையாண்டோம் அப்படின்னா களை எடுக்கிறதுக்கு ஆட்கள் அதிக அளவு தேவையில்லை. நமக்கு நெல் சாகுபடியை பொறுத்த வரைக்கும் காய்ச்சலும் பாய்ச்சலும் முறையில் தான் நீர் பாய்ச்சுவோம்.
நம்ம இங்கேயும் காய்ச்சலும் பாய்ச்சலும். அப்போ நம்ம மாவட்டத்தில் தண்ணி செழிப்பாக கிடைக்கும். நம்ம காய போட்டாலும் வயல் காயாது. நாங்கள் வந்து காலையில எல்லாம் வெட்டி எடுத்து நீட்டாக வச்சுட்டு தண்ணி பாய்ச்சலும் காய்ச்சலும் தான்.
அதாவது நெல் சாகுபடி பண்ணக்கூடிய பரப்பு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து முக்கியம் வந்து அந்த வரப்புகள் தான். தண்ணி வேணும்னா உள்ள அனுமதிக்கணும், தேவையில்லை அப்படின்னா உள்ள அனுமதிக்காத ஒரு தன்மை இருக்கணும். அதுக்கு நீங்கள் வரப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கத்தி வச்சு வெட்டுன மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. எப்படியா நீங்களே செய்கிறீங்களா இல்லை அதுக்கு ஆட்கள்?
இல்லை, நம்ம ஒத்தைக்கு நின்று செய்ய முடியாது. அதனால கூட உள்ள விவசாயி எல்லாருமே வந்து செய்வாங்க. காலில் புல்லு அது மற்றபடி பதவெல்லாம் இருந்தால் செடி கொடியெல்லாம் இருந்தாக்கா நமக்கு எலி வெட்டு கூடும். அப்புறம் பயிர் வயல் வயலில் நம்ம நடந்து போகும்போது பாம்பு தொல்லை கூட இருக்கும். அதனால நாங்கள் எப்போவுமே காலெல்லாம் ரொம்ப நீட்டாக வச்சுருப்போம். மேக்ஸிமம் முடிஞ்ச அளவு எங்களால் எவ்வளோ முடியுமோ கால் வெட்டினா தண்ணி பாய்ச்சலுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா தண்ணி பாய்ச்சலுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் காலை எப்போ நீட்டாக வச்சுருப்போம்.
சரி, நீங்கள் இப்போ எவ்வளோ இடத்துல சாகுபடி பண்ணுறீங்க?
நான் ஒரு பத்து ஏக்கர் பயிர் வச்சுருக்கேன்.
எல்லாமே ஒரே நெல் ரகம் தானா இல்லை வேற?
இல்லை இல்லை எல்லாம் முடிச்சு டிபிஎஸ் அஞ்சு போடுவேன், ஐம்பது பதினாறு போடுவேன், ஒரு ஐம்பது சென்டில் சம்பா நெல் போடுவேன் சாப்பாட்டுக்கும் மற்ற என் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்கறதுக்கும். அது ஒரு ஐம்பது இருபத்தி ஒன்றுன்னு ஒரு ரகம் இப்போ வந்திருக்கு.
இப்போ சொன்னீங்களே
ஆமாம், அது வந்து ரெண்டு வருஷம் ஆச்சு. இப்போ நான் அதை ஒரு ஐம்பது கிலோ வாங்கி வச்சுருக்கேன். ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கரில் போடுறது.
அது இதுக்கு முன்னாடி நடவு பண்ணி பார்த்ததில்ல.
அது நடவு நான் நட்டுருக்கேன். முதல்ல ஒருக்கா நட்டுருக்கேன், கொஞ்சம் நட்டேன். இப்போ அவங்க கூடுதலாட்டி ரெண்டு ஏக்கர் நடலாம்னு இருக்குது. அது நெல் கொஞ்சம் ஈல்டு கூட இருக்கும். நமக்கு இதுமாதிரி ஈல்டு கூட இருந்தால் தான் நமக்கு கட்டுப்படி ஆகும்,
அதுதான் நமக்கு பொருளாதாரம் கொஞ்சம் ஓரளவு கை தூக்கி விடுறதுக்கு உதவியாக இருக்கும் இல்லையா?
கை கொடுக்கும்.
வளரும் போது என்னென்ன பண்ணுறீங்க? உரங்கள் போடுறது.
முதல் நடவுடைய நேரத்தில் உங்களுக்கு சிங்க் சல்பேட் போடுவோம். நடவுக்கு முன்னால் வயலில் போட்டுக்கிட்டு அதுக்கு பிறகு ஃபேக்டம் பாஸோ டிஏபியோ ஒவ்வொரு மூணு ஒரு ஏக்கர் போடுவோம். எல்லாம் ஒரு இருபது இருபத்தஞ்சி நாளுக்கு இடையில போட்டுகிட்டே இருக்கணும்.
சரி, இப்போ நெல் சாகுபடி பண்ணும்போது சில நேரங்களில் நோய்கள் தாக்கும். என்னென்ன மாதிரியான நோய்கள்லாம் தாக்குதையா?
நோய் நிறைய தாக்கும். நாங்கள் அதுக்கு முன்னால் ரெண்டாவது உரம் போடும்போது அதுக்குள்ளே நோய் தாக்கல் உள்ள மருந்தை அடிச்சிடுவோம். வேளாண்மை விரிவாக்க மையத்தை வந்து ஆள் வந்து எங்களை வயல் நெல்லை பார்த்து எங்களுக்கு அறிவுரை கூறுவாங்க. அதை கணக்கு பண்ணி அவங்க என்ன சொல்லுவாங்களோ அதை நாங்கள் ஃபாலோ பண்ணிடுவோம்.
சரி சரி. இதெல்லாம் இந்த மருந்து அடிக்கிறது எல்லாமே அதாவது வேளாண் வல்லுநர்கள்ட்ட ஆலோசனை கேட்ட பிற்பாடு செய்கிறீங்களா எப்படி?
ஆமாம், வேளாண்மை அலுவலர் இப்போ திருப்பி சாரம் கேவிகேல போய் கேட்போம். அவங்கள மேடம்லாம் வயலில் வந்து பார்த்து எடுத்து எங்களுக்கு எல்லாம் அறிவுரை கூறுவாங்க.
இப்போ சமீபத்தில் ட்ரோன் தொழில்நுட்பம் அறிமுகப்படுத்தியிருக்காங்க, அதனுடைய பயன்பாடு பயன்படுத்தி பார்த்துருக்கீங்களா?
இப்போ ட்ரோன் எனக்கு சாம்பிளுக்கு அடித்து பார்த்தேன், அது நல்லது தான். இனிமேல் அதை ஃபாலோ பண்ணணும். தற்சமயம் அதை செய்யலை, இனிமேல் அதை ஃபாலோ பண்ணணும்.
என்ன வித்தியாசம் உணர்றீங்க? லாபகரமாக இருக்கா இல்லை
லாபம்னு இல்லை, நமக்கு ஒரே நாளையில் எல்லா வேலையும் செய்கிறோம். இதுக்கும் அறநூறுரூவா கொடுக்கணும். அது சாதா மருந்து அடிக்கிறதுக்கு பத்து கேன் அடிப்போம், ஐம்பது ரூபாச்சு ஐநூறுரூவா கூலி ஆகும். அதுக்கும் அது அதே அறநூறுரூவா தான்.
வேகமாக சீக்கிரமாக முடிச்சு?
வேகமாக சீக்கிரமாக முடியும்.
அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத விரயமாகாமல் தேவையான இடத்துல தேவையான மேலே மட்டும் பூச்சி தாக்குதல்னா அதுக்கு ஏற்ற மாதிரி அதில் மட்டும் ஸ்ப்ரே பண்ணுறதுனால மருந்தினுடைய உபயோகமும் மிச்சப்படுத்தப்படுது.
அது வந்து உங்களுக்கு ட்ரோன் வச்சு அடிக்கும்போது எல்லா விவசாயம் சேரணும். சேர்ந்தால் தான் ஒரு வயலுக்கு ஒரு வயல் பக்கத்தில் இருக்கும். சேர்ந்தால் அது லாபகரமான விஷயம்தான். தண்ணி தண்ணி அடிக்கும் போது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான் அது. ஆமாம், ட்ரோன் இறங்கிறதுக்கு இடம் வேணும், ரெண்டாவது தண்ணி கோரி கொடுக்கணும். ஒரே எல்லாரும் எல்லாம் விவசாயம் ஒற்றுமையாக செய்வாங்க, அதனால பிரச்சனை இல்லை.
அதுக்கு பிறகு நமக்கு வந்து மகசூல் எவ்வளோ நாளில் கொடுங்க ஐயா?
மகசூல் ஒவ்வொரு வெரைட்டிக்கும் ஐம்பது பதினாறு வந்து நூற்றி பதினஞ்சுலேருந்து நூற்றி இருபது நாள், இப்போ ஐம்பது இருபத்தொன்று வந்து நூற்றி முப்பத்தஞ்சு நாள், டிபிஎஸ் அஞ்சுன்னு சொல்லக்கூடியது அது நூற்றி இருபதுலேருந்து நூற்றி இருபத்தஞ்சி நாள். அதுக்கிடையில் நம்ம வயலில் ப காய்ச்சலும் பாய்ச்சலும் வரும்போது சில வயல்லாம் கொஞ்சம் உரம் கூடுதல் விழுந்தால் நேரத்தை விளைஞ்சிரும். ஒரு மண் தன்மையை பொறுத்தது அது. மேக்சிமம் நூறுல நூற்றி இருபத்தஞ்சுலேருந்து நூற்றி முப்பது நாற்பது நாளைக்குள்ளே விளைச்சல் வந்துடும்.
நமக்கு வந்து நெல்மணிகள் திராணிப்பாக வந்துருச்சு. கால்நடைகள் அப்புறம் எலி இதுகள்னால ஏதாவது பாதிப்புகள் உண்டா?
எலினால கொஞ்சம் தொல்லை உண்டு. கால்நடையால் ஏன்னா இப்போ கால்நடை யார்ட்டுமே இல்லை, எலி தொல்லை கொஞ்சம் இருக்கும். அதுக்கு நாங்கள் மருந்து வச்சு பார்ப்போம், இல்லைன்னா விட்டுருவோம். வேறு என்ன பண்ண ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா வயலுக்குள்ளே ஒரு இடத்துல விட்டு மாறி மாறி வெட்டிகிட்டே தான் இருக்கும். சரி, அது போக மிச்சத்தை நாங்கள் கிடச்சா லாபம்னு இருக்குது.
சரி, அறுவடை எல்லாம் எப்படியா?
அறுவடைக்கு ஒரு ஏக்கருக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து மூவாயிரம் ரூபா வரை கமிஷனு. அதுக்கப்புறம் டிராக்டர் வாடகை ஆயிரம் ரூபா ஆகும், எழுநூறுவாலேருந்து ஆயிரம் ரூபா. எந்த டிஸ்டன்ஸ் போக அதுக்கு.
விற்பனை எப்படி?
விற்பனையை ஓப்பன் மார்க்கெட் கோட்டார் நம்ம மா நம்ம மாவட்டத்தோட கோட்டாரத்தில் ரைஸ் மில் வந்து கொடுத்துருவோம். ஆமாம், அது இல்லைனாக்கா நம்ம ஒழுங்குமுறை விற்பனை கூட இல்லைன்னா கவர்மெண்ட் ப்ரொக்யூர்மெண்ட் சென்டர் இருக்குது, அதில் கொண்டு நாங்கள் கொடுத்துருவோம்.
சரி,
சில விவசாயி நாங்கள் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் வச்சு ஸ்டாக் வச்சு லோன் எடுத்து பின்னாடி ரெண்டு மாதம் கழிஞ்சு ஓப்பன் மார்க்கெட்டில் கொடுப்பாங்க.
கோட்டைக்கு என்ன ரூபா?
கோட்டைக்கு இப்போ இப்போ கோட்டைக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது எண்பத்தி ஏழு கிலோக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா வரை இருக்குது.
கோட்டைன்னா எண்பத்தி ஏழு கிலோ.
எண்பத்தி ஏழு கிலோ நம்ம மாவட்டத்தில் எண்பத்தி ஏழு கிலோ.
வித்தியாசப்படுமா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும்?
மா மாவட்டம் மாவட்டம் வித்தியாசப்படும்.
ம்
சில திருநெல்வேலி மாவட்டத்தில் நூற்றி முப்பது கிலோ ஒரு கோட்டை. நமக்கு கிலோவுக்கு இருபது ரூபா இருபத்தி ரெண்டு ரூபா விழும். குண்டால் கணக்கு பார்த்தா ரெண்டாயிரத்தி இரநூறுவா விழும்.
சரி, அதாவது நீங்கள் பாரம்பரியமாக அந்த காலத்துலேருந்தே நெல் சாகுபடியில் வந்து ஈடுபாடோடு செஞ்சிட்ருக்கீங்க. இதில் வந்து வருமானம் எல்லாம் எப்படியா?
இப்போ வருமானம் இதில் பின்ன வேலை இதை விட்டு நாங்கள் வெளியே போக முடியாது. இப்போ இளைஞர் யாருமே இந்த விவசாயத்துக்கு வரல. ஏன்னா எல்லாருமே ஐடி ஃபீல்டு, எல்லா வீட்லையும் பிள்ளையெல்லாம் ஐடி ஃபீல்டில் எல்லோரும் போயாச்சு. இல்லைன்னா வேறு ஏதாவது தொழில் பண்ணுங்க. இதில் வந்து இப்போ அறுபது வயசு கீழே உள்ள ஆள் எங்கேயும் வேலை பார்க்காட்டி எனக்கு தெரியல. எல்லாம் பழைய ஆள், அறுபது வயசு மேலே உள்ள ஆள் தான் பழைய ஆள் எல்லாம் விவசாயம் பார்த்து. எனக்கே இப்போ எழுபது வயசுக்கு மேலே ஆகுது, நானும் விவசாயம் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
இது வரைக்கும் நெல் சாகுபடி பற்றின அனுபவங்கள் எல்லாம் நம்முடைய குமரி பண்பலை நேயர்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. நிறைவா நெல் சாகுபடி பண்ணுறவங்களுக்கு உங்களுடைய அறிவுரையா என்ன சொல்லலாம்னு நினைக்கிறீங்க?
அறிவுரைனாக்கா நெல் விவசாயத்தை விட்டு வெளியே போகக்கூடாது. ஏன்னா எல்லாருக்கும் விவசாயம் வேணும். இப்போ பத்து ஏக்கர் ஐம்பதாயிரம் ரூபா, நாலு மாதத்துக்கு தான் ஐம்பதாயிரம் ரூபா கிடைக்கும். மாதம் ஐயாயிரம் ரூபா ஏழாயிரம் ரூபா. அது மழை இருக்கக்கூடாது, நல்ல விளைச்சல் இருக்கணும், பருவ சேதம் எதுவும் வரக்கூடாது. இப்படி இருந்தால் தான் விவசாயி கட்டுப்படி ஆகுது.
காலையில் எத்தனை மணிக்கு வயலுக்கு போறீங்க? எத்தனை மணிக்கு?
காலையில் நானும் ஆறு மணிக்கெல்லாம் வயலுக்கு போயிடும்.
ம்
காலையில் நல்ல நேரத்தில் ஆறு மணிக்கு போயிடும். எப்போயுமே காலையில் எழுந்திரிச்சோன்னா அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிடுவோம். அது எல்லா விவசாயமே அப்படி தான். சுறுசுறுப்பான விவசாயம் எல்லாமே காலையில் அஞ்சரை மணி ஆறு மணிக்கு விடிஞ்ச உடனே வயலுக்கு போயிடுவாங்க.
ம்
போயிட்டு அது பிறகு ஒம்பது மணிக்கு தான் வீட்டில் வந்து எல்லாரும் காப்பி குடிச்சிட்டு திரும்பியும் வயலுக்கு போவோம். ஏன்னா வேலை இருக்கும் வயலில். பிள்ளைய பார்த்த மாதிரி தான் வய பயிரை நாங்கள் பார்த்துட்டு இருப்போம். அதில் கூடுதல் குறை ஏதாவது வந்தாலும் உடனே இப்போ தெரியணும்லான்னு சொல்லிட்டு நாங்கள் காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் போயிடுவோம்.
சரியா, அதாவது இது வரைக்கும் நெல் சாகுபடி பற்றின அனுபவங்களை நம்முடைய குமரி பண்பலை நேயர்களுக்கு அருமையாக பகிர்ந்துக்கிட்டு, அதுவும் குறிப்பாக இப்போ சமீபத்தில் டிபிஎஸ் அஞ்சு அப்படிங்கிற ஒரு ரகத்தை வந்து தேர்ந்தெடுத்து வளர்க்குறீங்க. நடவு பண்ணி அதுலேருந்து கிடைக்கக்கூடிய மகசூல் அதிகமாக இருக்கிறதுனால அதை வந்து இப்போ சமீபத்தில் சாகுபடி பண்ணிட்டு இருக்கிறீங்க. காலங்காலமாக பல விதமான நெல் ரகங்கள் சாகுபடி பண்ணி பார்த்துருக்கீங்க. அதில் கூடுதல் குறைவு எல்லாமே உங்களுக்கு அனுபவபூர்வமாக தெரிஞ்ச விஷயங்களை நம்முடைய குமரி பண்பலை நேயர்களுக்காக அருமையாக அழகாக பொறுமையாக இவ்வளோ நேரமும் பகிர்ந்துக்கிட்டமைக்கு ரொம்ப நன்றிங்கய்யா.
நன்றி ஐயா.
இதுவரை நெல் சாகுபடி அனுபவங்கள் திருப்பதி சாரம் யு கோலப்பன் அவர்களுடன் நேர்முகம் கேட்டீர்கள்.
உடன் உரையாடியவர் எஸ் சிவகுமார்.